ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் ரெண்டு வருடங்களுக்கு முன்பாக செட்டிநாடு பகுதியில் இருக்கிற ஒரு ஊரில் நிகழ்ந்ததாகும். தமிழ்நாடு அப்படின்றது தெரியும், ஆனால் செட்டிநாடுன்றது எங்கே இருக்குது அப்படின்னு சென்னை வாசிகளுக்கு தெரியாது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருபது ஊர்கள், சிவகங்கை மாவட்டத்தில் ஐம்பத்தாறு ஊர்கள் கொண்ட பகுதி வந்து செட்டிநாடுன்னு அழைக்கப்படுகிறது. நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் வசிக்கும் பகுதி இது. பெருவாரியானவர்கள் அவங்க தான் இங்கே வசிப்பாங்க. இவர்கள் அனைவருமே செட்டியார்கள் இனத்தை சேர்ந்தவங்க. நாட்டுக்கோட்டை நகரத்தார் அப்படின்றது செட்டியார்களை குறிக்கக்கூடிய வார்த்தை. இவர்களில் பெரும்பாலானவங்க மதுரை, சென்னை, திருச்சி, மதுரை அப்படின்ற பல பெரும்பாலான நகரங்களில் வியாபாரம் செய்து வர்றாங்க. இவங்களில் இன்றைய இளைய தலைமுறையினர் பல்வேறு வெளிநாடுகள்லையும் வேலை செய்து சம்பாதிக்கிறாங்க. இப்படி செட்டியார்கள் சமூகத்தை சேர்ந்தவங்க வியாபாரம் செய்யும் ஊர்களில் அவங்களுக்கு பெரும்பாலும் சொந்த வீடு இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருக்குமே சொந்த ஊர்களில், அதாவது கா செட்டிநாடு பகுதியில் கண்டிப்பாக ஒரு வீடு இருக்கும். அந்த பூட்டியே வச்சுருப்பாங்க. இதில் பல வீடுகள் எண்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு முன்பு கட்டப்பட்ட வீடாக இருக்கும். சில வீடுகள் அரண்மனை மாதிரி பிரம்மாண்டமான வீடுகளாகவும் காட்சி கொடுக்கறத பார்க்கலாம். ஊரில் திருவிழா அப்படின்னாலோ அல்லது உறவினர்கள் வீட்டு விசேஷம்னாலோ வந்து தங்களுடைய சொந்த வீட்டில் தங்கிக்கிட்டு அந்த விசேஷத்தில் அட்டன் பண்ணுவாங்க, அல்லது திருவிழாவில் கலந்துக்குவாங்க. இது வந்து அவங்களுடைய பரம்பரையான வர்றகின்ற வழக்கம். சம்பாதிக்க வெளியூர் சென்றாலும் அந்த குடும்பத்தை சேர்ந்த வயசான பெண்ணோ ஆணோ இருப்பாங்க. அவங்களுக்கு துணையாக வந்து வே வேலையாட்கள் இருப்பாங்க. இப்படி குடும்ப ஆட்கள் இல்லைன்னா அந்த வீடுகள் மூடியே கிடக்கும். சில வீடுகளில் காவலுக்கு வாட்ச்மேன் நியமிப்பாங்க. ஒரு சிலர் இப்போ வந்து சிலர் சிசிடிவி கேமரா வச்சுக்கிட்டு வெளியூர்களில் எங்கே வசிக்கிறாங்களோ அங்கிருந்தபடியே மொபைல் மூலமாக கண்காணிக்கிறாங்க.
இப்படிப்பட்ட செட்டிநாடு பகுதியில் உள்ள ஊர் ஒன்றை சேர்ந்தவர் அறுபது வயதான பழனியப்பன். இவர் சென்னையில் பேப்பர் கம்பெனி ஒன்று வச்சு நடத்திக்கிட்டு இருக்கார். இவருக்கு சென்னையில் மந்தவெளி என்று சொல்லப்படுகின்ற ராஜா அண்ணாமலைபுரத்தில் பெரிய வீடு ஒன்று இருக்குது. ரெண்டு மகன்கள் படித்து முடிச்சுட்டு தனித்தனியாக வியாபாரமாக நடத்திக்கிட்டு வர்றாங்க. மகன்கள் ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனாலும் எல்லாரும் கூட்டு குடும்பமாக ஒரே பில்டிங்கில் வசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான வீடு அவங்களது. நான் முன்ன சொன்ன மாதிரி ஊரில் திருவிழான்னா எல்லாரும் போவாங்க. உறவினர் வீட்டு விசேஷம்னா பழனியப்பனோ அல்லது அவருடைய பிள்ளைகளில் யாராவது ஒருத்தர் போவாங்க குடும்பத்தோடு. இது நடைமுறை வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க. சொந்த ஊரில் இருக்கிற பழனியப்பனுடைய பூர்வீக வீட்டில் யாரும் இல்லை, வீடு பூட்டியே தான் இருக்குது. அதை பராமரிக்கிறதுக்காக வயதான சேகர் என்ற பேரில் நைட் வாட்ச்மேன் ஒருத்தர் இருக்கார். பூட்ட வீட்டுக்கு அவர் தான் காவல். ராத்திரியில் தான் வருவார் அவர். வீட்டுக்கு முன்பக்க வராண்டா வாசல் மினி வராண்டா போல் இருக்கும். அதில் சேகர் சேர் ஒன்று போட்டுக்கிட்டு இரவு பூரா உட்காந்துருப்பார். இரவு எட்டு மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரலும் அவருக்கு டியூட்டி டைமு. இருபது வருஷமாக அந்த வயசான வாட்ச்மேன் தான் அந்த வீட்டுக்கு காவலாளி. பழனியப்பனுடைய பிள்ளைங்க தான் அவருக்கு வந்து அந்த வாட்ச்மேனுக்கு ஒரு செல்ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுவும் சமீபத்தில் தான். இப்படிப்பட்ட நேரத்தில் தான் ஒரு தடவை அந்த வாட்ச்மேனு பழனியப்பனுக்கு பழனியப்ப செட்டியாருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஐயா, நம்ம வீட்டில் என்னென்னமோ சத்தம் கேட்குதுங்க, நீங்கள் ஒரு தடவை வரணுங்க அப்படின்றாரு. என்ன விஷயம், என்ன விவரம்னு இவர் பதட்டமாக கேட்குறாரு. ஒரு இரவு வேளையில் நம்ம வீட்டுக்குள்ளே யாரோ நடமாடுற சத்தமும் பாத்திரங்கள் உருள்ற சத்தமும் கேட்குதுங்க. ஒரு வாரமாக தான் கேட்குது. அதுக்கு முன்னே எனக்கு என்ன என்ன செய்கிறதுன்னே தெரியல. நீங்கள் வந்தால் தான் க என்ன ஏதுன்னு கதவு திறந்து பார்க்க முடியும். வீட்டுக்குள்ளே திருடர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பன்னெண்டு அடி சோறு இருக்குது, உடனே கிளம்பி வந்தால் வீட்டை திறந்து பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லவே பழனியப்பன் உடனே கிளம்பிட்டார். கிளம்புறதா சொல்கிறார். அன்னைக்கு ராத்திரியே பழனியப்பனும் அவருடைய இளைய மகன் ராமுவும் பொ புறப்பட்டு வர்றாங்க. ராத்திரி பூரா ட்ராவல் பண்ணி காலையில் வந்து சேர்றாங்க. வாட்ச்மேன் இவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. இந்த இத்தனை வருஷத்தில் இப்படி ஒரு சம்பவம் இந்த வீட்டில் நடந்ததே இல்லை. பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சு கொண்டு அதை உடனே சரிப்படுத்தணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் மகனோட கிளம்பி வந்துட்டார் பழனியப்பன். மூணு பேருமா சேர்ந்து வீட்டை திறந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அது நூறு வருஷத்து பழமையான வீடு. பழனியப்ப செட்டியாருடைய தாத்தா ஆறுமுக செட்டியார் வந்து கட்டின வீடு அது. பர்மாவில் வந்து வட்டி தொழில் பண்ணி சம்பாதிச்சவர் அவர். அங்கேருந்தே பர்மா தேக்கு வாங்கிட்டு வந்து கதவு, தூணு, மாடிப்படி எல்லாமே வந்து பர்மா தேக்கில் க செய்யப்பட்டு இழைச்சி இழைச்சி பா பண்ணப்பட்ட வீடு. பளிங்கு கற்கள் பதிக்கப்பட்டிருந்தது. கீழே இருபத்தோரு அறைகளும் மாடியில் பதினாறு அறைகளும், பெரிய முற்றம் கொண்ட பிரம்மாண்டமான வீடு அது. ஒவ்வொரு அறையாக திறந்து பார்க்குறாங்க. வீட்டில் இருக்கிற நகை வச்சிருக்கிற பெட்டகமெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. பாத்திரங்கள் வச்சது வச்சபடி இருக்குது. ஒரு ஒரு பாத்திரமும் பிரம்மாண்டமான பாத்திரங்கள், அண்டா குண்டா எல்லாம் எதுவும் உருளலை, அப்படியே இருக்குது. ஆனால் வாட்ச்மேன் சத்தம் கேட்குதுன்னு சொல்கிறாரு அப்படின்றாங்க, நினைக்கிறாங்க அவங்க. இது உண்மையாக பொய்யா, வாட்ச்மேன் பொய் சொல்கிறாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அன்னைக்கு ராத்திரி அங்கே தங்கினா தான் தெரியும் அப்படின்னு அப்பாவும் பிள்ளையும் முடிவு பண்ணுறாங்க. ஆளுக்கு ஒரு ரூமில் படுத்துக்கிறாங்க அப்பாவும் பிள்ளையும். வாட்ச்மேன் வழக்கம் போல் வெளியில் காவலுக்கு உட்காந்துருக்காரு. நள்ளிரவு தாண்டின நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் சொன்னபடியே உருட்டுற சத்தம் கேட்குது, பாத்திரங்கள் உருள்ற சத்தம். பழனியப்பனும் மகனும் மகன் ராமும் எழுந்து நைஸாக மெல்ல பூனை மாதிரி நடந்து போய் சத்தம் கேட்குற அறையை மெதுவாக திறக்கிறாங்க. திறந்தால் திடுக்கிட்டு போகிறார் பழனியப்பன். ஏன்னா உள்ள மூணு உருவம் தெரியுது, வெள்ளையாக தெரியுது. உருவமாக ஆணா பெண்ணான்றது புரியல. அவர் உடனே தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு யார் அது யார் அது அப்படின்றார். அந்த உருவம் டக்குன்னு மறைஞ்சு போச்சு. கொஞ்ச நேரத்திலே மாடியில் ஒரு அறையில் சத்தம் கேட்குது. ஆனால் அதுக்கு மேலே போய் திறந்து பார்க்குறதுக்கு தைரியம் இல்லை அவங்களுக்கு. அமைதியாக இருந்துட்டாங்க. பழனியப்பனுக்கு தெளிவாக புரியுது, நம்ம வீட்டில் மூணு ஆவிகள் இருக்குது, உள்ளே நடமாடிக்கிட்டு இருக்குது. தினம் நள்ளிரவானால் சத்தங்களை எழுப்பி பாத்திரம் உருள்ற சத்தங்களை எழுப்புது. ஆனால் பாத்திரம் எல்லாம் எதுவும் உருளலை. இதுதான் உண்மை. இவங்க யார் அப்படின்னு புரியல அவருக்கு. இதுக்கு ஒரு வழி பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு உடனே நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு வர்றாங்க. நேரில் வர்றாரு. பழனியப்ப செட்டியாரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன். அவர் கண்டுபிடிச்சி சொன்ன விஷயங்கள் என்னன்னா, வீடுன்னா வந்து விளக்கேற்றணும்பா, சும்மா மூடி வச்சிருக்கக்கூடாது அப்படின்னாரு சித்தர். என்னங்க பண்ணுறது, எங்களுடைய வழக்கமே அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. எல்லா வீடுகளில் பெரும்பாலான வீடுகள் மூடி தான் இருக்குது அப்படின்னாரு. வீட்டுன்னா இந்த மாதிரிலாம் இல்லைன்னு சொன்னால், இருளடைஞ்சு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து துராத்மாக்கள், அதாவது சாந்தி அடையாத அலைந்து திரிகின்ற ஆத்மாக்கள் அடைக்கலம் தேடி உங்கள் வீட்டுக்கு வரும். அந்த வகையில் தான் வந்திருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் கெடுதல் இல்லை, ஆனால் வீட்டுக்கு நல்லது இல்லை அந்த மாதிரி தொடர்ந்து அங்கே வசிக்கிறது. சமீபத்தில் தான் வந்திருக்கு. வாட்ச்மேன் சொன்னதும் தப்பு இல்லை, காவலாளி அப்படின்னு அந்த சித்தர் சொன்னார். சரி சாமி, எனக்கு வழி பண்ணுங்க, அந்த ஆவிகளை விரட்டுறதுக்கு வழி பண்ணுங்க அப்படின்னார் பழனியப்பன். அதுக்கப்புறம் சொன்னார், சில பூஜை முறைகள் செய்யணும், நீங்கள் வந்து ஒரு மூணு மாதம் அங்கே போய் தங்கி செய்துட்டு வரணும் அப்படின்னாரு. மூணு மாதம் என்னால் தங்க முடியாது, என் பிள்ளைங்க வந்து ஒருத்தரை யாராவது தங்க வைக்கிறேன் அப்படின்னாரு. சரி செய்யுங்க, யார் வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சில வழிமுறைகள் சொன்னார் சித்தர் ஆத்மா. அது செய்த பிறகு ஒன்றும் சத்தம் இல்லை, அமைதியாக இருக்குது வீடு. விளக்கேற்றுறது எவ்வளோ நன்மை தரும்ன்றது நான் தெரிஞ்சுக்கிட்டது இந்த சம்பவத்தின் மூலமாக. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
வணக்கம் ஐயா. ஐயா, என் பேர் சதாம். நான் துபாயிலேருந்து பேசுகிறேன். ஐயா, அ, தானம் தலை காக்கும் சொல்கிறாங்க பழமொழி. இப்போ சமீப நாட்களில் முன்னால் ஒரு விஷயம் நடந்தது ஐயா, நீங்களும் அறிந்ததே. முன்னாள் மேயர் வெற்றி துரைசாமியின் மகன் வெற்றி அவர்கள் வந்து காணாமல் போனாங்க. கிட்டத்தட்ட எட்டு நாள் கழித்து தான் அவங்க பாடியை ரெக்கவர் பண்ணாங்க பாறையிலேருந்து. அதுக்கப்புறம் வந்து இறுதி சடங்குலாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. சமூக வலைத்தளங்களில் அவ்வளோ ஒரு ஒரு விஷயத்தை பற்றி பேசுனாங்க. கோடி கோடியாக கொடுத்தவர், கோடி கோடியாக தர்மம் பண்ணவர், எத்தனையோ பேர் ஆளாகிறார் படிக்க வச்சு. அவருக்கு இந்த நிலைமையா? யாருக்கும் வரக்கூடாது, கடவுளுக்கு கண் இல்லையா? இந்த மாதிரி தான் சமூக ஊடகங்களில் பரவி கொண்டிருந்த ஒரு விஷயம் ஐயா. ஐயா, நம்ம என்ன தானம் தர்மம் பண்ணாலும் நம்ம தலையை காக்காத ஐயா. தலைக்கு வந்து தலைப்பாவோட போகாம தலையை சேர்த்து தான் எடுத்துகிட்டு போவோமா? நான் என்ன கேட்குறேன்னா, அவருடைய ஆன்ம நிலை எந்த நிலையா இருக்கிறது? முடிஞ்சால் நம்ம சித்திரடையா கேட்டு சொல்லுங்கள். ஏதாவது கேள்வி தவறாக இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் ஐயா.
முக்கியமான கேள்வி தான் இவர் கேட்குறது, சதாம் கேட்குறது. அதாவது தர்மம் தலை காக்கும் அப்படின்றது உண்மைதான். ஆனால் எந்த பிறவியில் அப்படின்னு சொல்லலையே அந்த பழமொழியில். நம்ம செய்கின்ற தானங்கள் தர்மங்கள் எல்லாமே வந்து அடுத்த பிறவியில் நமக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கும். அதற்காக போய் நம்ம பிறவி எடுக்கிற வரையிலும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிறவி கொடுக்கும்போதே அதற்கு ஏற்றபடி பலன்கள் அமையும் மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்கள் நிர்ணயிக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்படுவோம். இதுதான் உண்மை. ஆனால் இந்த பிறவியில் வந்து ஏற்கனவே நம்ம பிறவியில் செய்துக்கிட்டு வந்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த பலன்கள் தானே கிடைக்கும். இந்த பிறவியில் செய்கிற தான தர்மங்கள் உடனே பலன் கொடுக்காது. அதனால தான் நம்ம என்ன பண்ண சொல்கிறோம், அன்னதானத்தை வந்து அர்ப்பணிக்கு, முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்க சொல்கிறது. இதனால தான் முன்னோர்களுக்கு அர்ப்பணம் பண்ணிங்கன்னா அதனுடைய பலன் இப்போவே அவங்க மூலமாக கிடைக்கும். இவர் வெற்றி துரைசாமி நல்லவராக இருந்திருக்கலாம், என்ன நிறைய பேருக்கு உதவிகள் பண்ணியிருக்கலாம். அவங்க அப்பா சைதை துரைசாமி அதே மாதிரி வாழ்ந்திருக்கிறார், வாழ்கின்றார். ஆனால் ரெண்டு பேருடைய புண்ணியங்கள் அடுத்த பிறவிக்காக காத்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை.
இதில் ஒரு விஷயம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இந்த இடத்துல. ஏனென்றால் இவரை பற்றி நான் எதுவும் பேசாமல் இருந்ததுக்கான காரணம் என்னென்னா, நல்ல ஒரு வாழ்ந்த குடும்பத்தினுடைய ஒரே மகன் இறந்து போயிட்டார். அவர் துக்கமாக இருப்பாங்க அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம். அதனால் வந்து அதை நம்ம பொது வழியில் அவங்களுடைய இப்போ மகனை பற்றி பேச வேண்டாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஆனால் அவங்களுடைய நெருங்கிய உறவினர் ஒருத்தர் வந்து கேட்டார். அவர் அங்கே தேடிக்கிட்டு இருக்கும்போதே வந்து கேட்டார். அவங்க ரெண்டு பேரும் வந்து இதில் இருந்தாங்க, இமாச்சல் பிரதேசத்தில் இருந்தாங்க கணவன் மனைவி. அதனால் உறவினர் ஒருத்தர் வந்தார். நான் ஆரம்பத்தில் ஒப்புக்கொள்ளலை, அவங்க தான் வரணும், யார் வேணாலும் வந்தால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு. ஈரோட்லேருந்து ஒரு வழக்கறிஞர் தான் சிபாரிசு பண்ணார். அவருக்கு என்னுடைய நம்பரை அவங்கக்கிட்ட கொடுத்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த வழக்கறிஞரும் பல முறை பேசி சம்மதிக்க வச்சார். உட்கார வச்சேன். உட்கார வைக்கும்போது ஒரு மந்திரம் ஒன்று சொல்லி அதை வந்து நீங்கள் சொல்ல சொல்லுங்கள், அவங்க ஃபேமிலியில் அப்பாவோ அம்மாவோ யாராவது சொன்னாங்கன்னா உடல் கிடைக்கும்படி நான் செய்கிறேன் அப்படின்னார். அதே மாதிரி சொல்ல ஆரம்பித்த பிறகு மூன்றாவது நாள் அவங்களுடைய உடல் கிடைச்சது அப்படின்னு அந்த வழக்கறிஞர் சொன்னார். ஆச்சரியத்தோடு குறிப்பிட்டார். மற்றபடி ஆத்மா நிலை குறித்து பொது வெளியில் நான் பேச விரும்பலை. அவங்களுடைய பெற்றோர்கள் யாராவது ஒருத்தர் வந்தால் தான் அது குறித்து சொல்லணும், பரிகாரமும் சொல்ல முடியும் அவங்களுக்கு. சென்னையிலேருந்து வெங்கட சுப்பிரமணியன் அப்படின்றவர் ஒரு கேள்வி ஒன்று அனுப்பியிருக்காரு. பொதுவான கேள்வி அவர் கேட்குறது, மகாகவிஞர் பாரதியார் வந்து பிறவி எடுத்துட்டாரா அப்படின்றது தான் அவருடைய கேள்வி. சரி, பொதுவான அம்சமாக இருக்குது, பலருக்கும் தெரிந்து கொள்ள ஆசைப்படுவாங்களேன்னு தான் இந்த கேள்வியை நான் அனுமதிக்கிறேன். இது குறித்து சித்தர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, இன்னும் பிறவி எடுக்கலை, தனக்கு பிறவியே வந்து தள்ளி போகணும், ரொம்ப காலம் கழித்து தான் பிறவி கொடுக்கணும், இப்போதைக்கு எனக்கு பிறவி வேண்டாம் அப்படின்னு இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காரு. இறைவனும் அனுமதிச்சிருக்காரு. காரணம், அவர் வந்து நல்ல புண்ணிய லோகத்தில் வாசிக்கிறாரு. அதன் காரணமாக புண்ணியங்கள் நிறைய இருக்கிறதுனால அவருக்கு அந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னாரு. இன்னும் ஆத்மா நிலையில தான் இருக்கார். அதாவது வறுமையில் வாழ்ந்த காலத்துலேயும் பணத்துக்காக வந்து அவர் எந்த தவறும் நிகழ்த்தலை அப்படின்னார் சித்தர். பாவ மூட்டையை சேர்க்காம வாழ்ந்ததுனால அவருக்கு நல்ல நிலையில் இருக்கார் அப்படின்னாரு.
ஐயா vikkravandi ravichandran ஐயா அவர்களுக்கு வணக்கம். நான் அயனாவரத்துலேருந்து ராதாகிருஷ்ணன் பேசுகிறேங்க. இன்றைக்கி எபிசோடில் ஒவ்வொரு நாட்டிலையும் அந்த நாட்டில் நடக்கிற அந்த நம்பிக்கைகளையும் பற்றி நீங்கள் பேசுனீங்க. எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. நான் ஒரு வெளிநாட்டில் வந்து நானும் என்னுடைய நண்பர், அவர் பிலிப்பினோ நாட்டவர், அவர் பேர் ராகுல்னு பேர். ரெண்டு பேரும் காரில் பயணப்பட்டுருக்கிற போது குறுக்க நடுவில் போயிட்டுருக்கிற வழியில் வந்து ஒரு ஒரு பூனை ஒன்று குறுக்க போயிடுச்சு. அப்போ நான் சொன்னேன், இது எங்கள் ஊரில் வந்து எங்கள் நாட்டில் பூனை குறுக்க போச்சுனாக்கா நாங்கள் ஒரு சகனமாக பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன். அதற்கு அவர் சொன்னார், எங்கள் நாட்டிலேயும் அந்த வழக்கம் உண்டுன்னு சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அவர் கேட்க நான் சொல்கிற போது. Thank you.
இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.